Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி இணைந்திருக்கிறார். சார், விஜயினுடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணத்துக்கு வேற எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு நிபந்தனை நெருக்கடின்னு சொல்றாங்களே, இந்த இருபத்தி மூன்று நிபந்தனைகள் வந்து வழக்கமாக கட்சிகளுக்கு பரப்புரைகளுக்கு விதிக்கப்படுகிறது தானா, இல்லை இவர்களுக்கு மட்டும் கூடுதலாக இருக்கா?
இல்ல, ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் இந்த விஜயினுடைய மக்கள் சந்திப்பு தொடர்பாக. Number one, Vijay every time ஏதாவது ஒரு மாநாடோ அல்லது ஏதேனும் அவர் மக்களை சந்திக்கிறதே Rare அப்படின்றது ஒரு பக்கம் விட்டுருவோம், அந்த விமர்சனத்தை அடுத்து பார்ப்போம். அவர் இந்த மாதிரி மாநாடு நடத்தும் போதோ பேரணியோ இல்லை வேற ஏதோ மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தும் போது இவ்வளவு நிபந்தனைகள் போடுவதற்கு என்ன காரணம்னு தெரியல. பல கட்சிகளுடைய பேர பேரணி கூட்டம், பொதுக்கூட்டம், தர்ணா, போராட்டம் இதெல்லாம் வரம்பு மீறி, அதாவது காவல்துறை அனுமதி இல்லாமலே நடத்தப்பட்டு அரசியல் செய்யப்பட்டு மக்கள் ஊடக வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. பெரிய பெரிய கட்சிகளோட தொடக்கமே போக்குவரத்து ஸ்தம்பிக்க செய்ததெல்லாம் ஒரு நடந்த கடந்த கால வரலாறு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கட்சிக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு நிபந்தனை போடுறாங்கன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை இதனோட இதன் மீதான ஒரு அவர்சனம் காரணமா இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். இது ஒரு பக்கம். அதே சமயத்தில் இதை வந்து தாவேகாவுடைய தலைவர் விஜயும் தன்னோட அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் மிக முக்கியமானது, மக்கள் பிரச்சனை என்றால் மக்களோடு தான் எப்போதும் இருக்க வேண்டும். கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாம் மக்கள் பிரச்சனையில மக்களோடவே முழு நேரம் இருந்தாங்க. போக மீதி நேரத்துலதான் குடும்பத்தோட மற்றவர்கள் செலவழிப்பார்கள். சொல்லுவா காமராஜர் குடும்பத்தையே மறந்துட்டார், அம்மாவே மறந்துட்டு தான் மக்கள் நாட்டுக்காக உழைச்சார். இதெல்லாம் முன்னோ இப் அப்போது இப்போ அதிகமா கட்சிகள் இல்லாத காலத்துல செய்கிற பணிகள் இப்போ இருக்கிற சூழல்ல ஏதோ வாரத்துக்கு ஒரு முறை சந்திப்பது என்று திரைப்பட ஷூட்டிங் மாதிரி அவர் கால் ஷீட்டு கிடைக்கும் போதெல்லாம் ஷூட்டிங் நடத்துற மாதிரி இன்னமும் அதே நிலையில இருக்குது. ஒரு அரசியல் கட்சிக்கு அழகல்ல, அதான் நான் சொல்றேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.